வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 ஜனவரி 31 சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. காற்று சுழற்சி இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியிருக்கிறது. கிழக்கு காற்று குவிதல் இலங்கையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இலங்கையில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை தமிழ்நாட்டில் மேகமூட்டத்தை ஏற்படுத்தும் என்றும் ஏற்படுத்திவிட்டது. உள் தமிழ்நாட்டின் பாதி வரைக்கும் மேகமூட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு மேல் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் மேகமாக மாறாமல் அதிகாலையில் பனியாக பொழியும். கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் பனிப்பொழிவும் கிழக்கே வர வர பனிப்பொழிவின் அளவில் குறைந்து குளிர் வானிலை நிலவும். பொழுது விடியும் நேரத்தில் நாளை டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே தூறல் காணப்படும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கண்டிப்பாக அதிகாலை தூறல், நனைக்கும் மழைப்பொழிவுகளோடு தொடங்கும் மழை. டெல்டாவில் ஆங்காங்கே தூறல், நனைக்கும் மழை, ஓரிரு இடங்களில் லேசான மழை இருக்கும். ஒரு சில இடங்களில் லேசான மழை இருக்கும், ஓரிரு இடங்களில் மிதமான மழை கூட பெய்யலாம். அதே நேரத்தில் தென்கடலோரம், அதாவது மயிலாடுதுறை முதல் திருநெல்வேலி மாவட்டம் வரைக்கும் உள்ள கடலோர பகுதி, இதில் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை இந்த மாவட்ட கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக ஆங்காங்கே லேசான மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை இருக்கும். நனைக்கும் மழை கூடுதல் இடங்களில் இருக்கும். கடுமையான மேகமூட்டம் பொழுது விடிந்ததும் இருக்கும். நாளை முழுவதும் மேகமூட்டம் தான். நாளைய மறுநாள் 2ஆம் தேதி திங்கட்கிழமை தென் மாவட்டங்களுக்கு இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு மேகமூட்டம், தூறல், நனைக்கும் மழை வானிலை 2ஆம் தேதி இருக்கும். இது ஒரு சில இடங்களில் உள்ளேயும் ஆங்காங்கே தூறல், நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். படத்தில் காட்டியுள்ளவாறு ஆங்காங்கே அந்த நீல வண்ணம் காட்டப்பட்ட இடங்களில் தூறலாம். ஆக 1ஆம் தேதி 2ஆம் தேதி மழை என்கின்ற அறிவிப்பு எதற்கென்றால் அறுவடை விவசாயிகளுக்கு முன்னெச்சரிக்கைக்காக.
நனைக்கும் மழைகள் வரும். தூறல் மழை கண்டிப்பாக இருக்கும். நெல் தானியங்களை பாதுகாப்பாக அறுவடை செய்து மீட்டெடுக்க கேட்டுக்கொள்கிறேன். இந்த 2 நாளை விட 4, 5, 6 தாங்க நல்ல மழையே இருக்குது. சில இடங்களில் மிதமான மழையே பெய்யும், சற்று கனமழையே இருக்கும் ஒரு இடங்களில். 4, 5, 6 தேதிகளில் வடகடலோரம், டெல்டா, தென்கடலோரம், தென் உள்பகுதி, இதில் 4, 5, 6 ஏதேனும் ஒரு நாள் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் சற்று கனமழை முதல் கனமழையே தெரிகிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, கன்னியாகுமரி மாவட்டத்தோட எல்லையோரம் மாஞ்சோலை, நாலுமுக்கு ஊத்து தொடங்கி தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி வரைக்கும் உள்ள பகுதியில் வரக்கூடிய 4, 5, 6 தேதிகளில் ஏதேனும் ஒரு நாள் கனமழையே இருக்குது. தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் மிதமான லேசான மழை இருக்கும் 4, 5, 6 தேதிகளில். 4, 5, 6 தேதிகளில் திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மழை இருக்கும். இதில் கன்னியாகுமரி மாவட்டத்தோட திருநெல்வேலி மாவட்ட எல்லை வரைக்கும் தான் இருக்கும். கன்னியாகுமரியோட மேற்கு பகுதிக்கு இருக்காது. திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளேயும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தென்காசிக்கும் தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, அவ்வப்பொழுது திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும் ஒரு சில நாள் இருக்கும் 4, 5, 6 தேதிகளில். இது கூட இந்த 1, 2 கூட ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 4, 5, 6 தேதி கூடுதல் பரப்பில் உள்ளேயும் கொடுக்கும். திருச்சி வரைக்கும், அரியலூர், பெரம்பலூர், சேலம், நாமக்கலோட கிழக்கு பகுதி, அப்படியே திருவண்ணாமலை மாவட்டத்தோட தெற்கு கிழக்கு பகுதிகள், காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி, சென்னை, செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கல்வராயன் மலை வரைக்கும் இந்த 4, 5, 6 தேதி நனைக்கும் மழை கல்வராயன் மலை வரைக்கும். சேலம் கிழக்கு கல்வராயன் மலை, நாமக்கல், கொல்லிமலை, பச்சைமலை, பெரம்பலூர், அரியலூரில் ஆங்காங்கே நனைக்கும் லேசான மழையாகவும் இருக்கும். ஆங்காங்கே அரியலூரில் இருக்கும் கண்டிப்பாக. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், கரூர் கூட இருக்கும். கரூர், கோயம்புத்தூர், திருப்பூரோட தெற்கு பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி உறுதியாக. மதுரைக்கு தெற்கே கண்டிப்பாக கொஞ்சம் பரவலாக இருக்கும். 4, 5, 6 தேதி மழை தென் மாவட்டங்களில் கொஞ்சம் வலுத்திருக்கும். படத்தில் காட்டியுள்ளதை நீங்கள் பார்த்தாலே புரியும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் கண்டிப்பாக கனமழை இருக்கும் 4, 5, 6 தேதி. சரி, இப்போ 1, 2 நனைக்கும் மழை, தூறல் மழை, கடலோரம், தென் கடலோரம், டெல்டா, 4, 5, 6 பெரும்பாலான மாவட்டங்கள் கிழக்கு மாவட்டங்கள் அதுன்னு சொல்லலாம். தென் மாவட்டங்கள் கிழக்கு மாவட்டங்கள்னு சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் தென் மாவட்டங்களுக்கு 4, 5, 6 நல்ல மழை இருக்குது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை. அதுக்கு அடுத்தது எப்போ மழைன்னா 12, 13 இலங்கைக்கு மட்டும் இருக்கும். அது தென்கடலோரத்தில் மேகமூட்டத்தை தூறலை ஏற்படுத்தலாம் 12, 13. அடுத்தது 15 தேதிக்கு மேல் 28க்குள் 2 நிகழ்வு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்று நிகழ்வு சற்று வலுவாகவே இருக்கும். சுமார் ஒரு 20ஆம் தேதிக்குள் 15லிருந்து 20, 22க்குள் ஒன்றும், 22க்கு மேல் 28க்குள் ஒன்றும் இருக்கும். மார்ச்லேயும் 2 இருக்குது. இவையெல்லாம் இப்பொழுது பசிபிக் பெருங்கடலை நீடித்து கொண்டிருக்கு. அது மேற்கு நோக்கி வரணும். மேற்கு நோக்கி வந்து இலங்கையில் நெருக்கமாகவா நிலநடுக்கோட்டிலா எப்படி என்பதையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. கொஞ்சம் வலுவாகத்தான் இருக்கும். அப்படி வலுப்பெறும் பொழுது கொஞ்சம் ஏறித்தான் வர வாய்ப்பு இருக்குது. ஏறி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இறுதியிலையும் இருக்குது. பிப்ரவரி 15 தேதிக்கு மேலே 20 தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. மார்ச்லேயும் இருக்குது. ஆக மார்ச்சில் ஒரு நிகழ்வு ஏறி பொழியும், பிப்ரவரி இறுதியில் ஒன்று ஏறி பொழியும். ஆனால் எல்லாம் எப்படிப்பட்ட மழை குவான்டிட்டி எல்லாமே ஆய்வில் இருக்கிறது. இப்பொழுதைக்கு இந்த 1, 2, 4, 5, 6 அறுவடைக்கான முன்னெச்சரிக்கை. நனைக்கும் மழை முதல் மிதமான மழை வரை. நாளை இந்த கூடுதல் பரப்பு தென் மாவட்டங்களுக்கு சற்று கனமழை முதல் கனமழை இருக்குது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு. தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலிருந்து விவசாயம் செய்திடுங்கள். ஏற்கனவே நீண்ட கால அறிக்கை சொல்லியிருக்கிறோம். கோடையில் நல்ல மழை இருக்குது. வெயில் அளவாக இருக்கும், 104 வரை இருக்கும். கோடையிலும் நிகழ்வுகள் இருக்குது. தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும். மேட்டூர் அணை முன்கூட்டியே நிரம்பும். ஜூன் 12 சரியான நேரத்தில் மேட்டூர் அணை திறக்கப்படும். எல்லாமே சாதகமாக இருக்குது. இந்த வருடம் போல் கடந்த ஆண்டு போலவே தென்மேற்கு பருவமழை சற்று முன்கூட்டியே நிரம்புவதற்கும் அணைகள் நிரப்புவதற்கும் வாய்ப்பு. இது முன்னோட்டம், கண்ணோட்டம். விரிவான அறிக்கை, தெளிவான அறிக்கை விரைவில் வழங்குகிறேன். நன்றி.